Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆடி மாதம் ஃபஸ்ட்டு டே அப்படின்றதுனால இன்றைக்கி நம்மளோட வீட்டில் முதல் நாள் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றத உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி என்னோடய மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஃபோர் ஓ கிளாக்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நேற்று நைட்டே வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீ வந்து எடுத்து வச்சுட்டேன். இது எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு தடவை தான் வந்து கட்டியிருப்பேன். சரி, ஆடி மாதம் அப்படின்னாலே கொஞ்சம் மங்களகரமாக இருக்கணும். இந்த மஞ்சள் சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சி தான் நான் வந்து எடுத்தேன். இருந்தாலுமே நான் வெளியில் கட்டும்போது யாராவது வந்து என்ன ரொம்ப டார்க்காக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதனால் மோஸ்ட்லி இதை கட்டுறதே வந்து கிடையாது. சரி, எனக்கு வந்து இன்றைக்கி இதை கட்டணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அதனால் நைட்டே வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீ எடுத்து வச்சுட்டு படுத்துட்டேன். காலையில் எந்திரிச்சு வழக்கம் போல் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஜன்னல் எல்லாத்தையும் வந்து திறந்து விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் வழக்கம் போல் பிரம்ம முகூர்த்த பூஜை தான் வந்து பண்ண போகிறேன். எப்பவுமே காலையிலே வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதத்துக்கு குலதெய்வ வழிபாடு வந்து பண்ணிடுவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேவேஷ்க்கு ஸ்கூல் லீவ் அப்படின்றதுனால இன்றைக்கி வந்து ஆறு டு ஏழு நல்ல நேரம் இருக்குது, அந்த டைமில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா வாசலில் மஞ்சள் வந்து மஞ்சள் தண்ணி தான் வந்து தெளித்து இன்றைக்கி வந்து கோலம் வந்து போட போகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு மஞ்சள் தண்ணி வந்து தெளித்து, சும்மா மாப்பு மட்டும் போட்டு அப்படியே வந்து டெய்லி தொடச்சி விட்டுருவேன். சரி, இன்றைக்கி ஆடி மாதம் அப்படின்றதுனால சரி கொஞ்சமாக மஞ்சள் தண்ணி தெளித்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தண்ணியெல்லாம் தெளித்து ஒரு துணி வச்சு ஃபுல்லாகவே வந்து தொடச்சி க்ளீன் பண்ணி வந்து எடுத்துட்டேன். நேற்று வீடியோலையுமே நம் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். எப்போவுமே ஆடி மாதம் முத நாள் மட்டும் இல்லை, மாதத்தில் வெள்ளி செவ்வாய் எப்போ வருதோ அப்போ எல்லாம் இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து வச்சு வைப்பேன். இதுக்கு முன்னாடி வந்து சந்தனமும் அதுக்கப்புறம் ஜவ்வாதும் கலந்து தான் வந்து நான் வாசப்படியில் வந்து வச்சுருந்தேன். அதனால கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆன மாதிரி வந்து இருந்துச்சு. இந்த தடவை சரி மஞ்சளை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜவ்வாது அந்த மாதிரி எதுவுமே வந்து ஆட் பண்ணலை. மஞ்சள் தண்ணி வச்சு ஃபுல்லாக வந்து ரெண்டு சைட்லேயுமே வந்து தொடச்சி வந்து எடுத்துட்டேன். இன்றைக்கி ஸ்கூல் இல்லை அப்படின்றதுனால ரொம்பவே டென்ஷன் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாகவே வந்து இருந்தேன். காலையில் ரொம்பவே நிம்மதியாக பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். தேவேஷுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தான். இன்றைக்கி சிலம்பம் கிளாஸும் வந்து கிடையாது. ஸ்ரதனுமே நல்லா தூங்கிட்டு இருந்தான். அவன் எந்திரிச்சிருவானோ அப்படின்ற பயம் மட்டும் எனக்கு ரொம்பவே ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஏன்னா அவன் எந்திரிச்சிட்டான் அப்படின்னா என்னால் எந்த வேலையுமே வந்து கண்டிப்பாக பண்ணவே முடியாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வழக்கம் போல் வாசலில் எப்படி மஞ்சள் குங்குமம் வைப்பனோ அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் தான் வந்து வச்சுருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ வீக்ஸ்க்கு மேலே வந்து ஆயிடுச்சு நான் வாசலில் மஞ்சள் குங்குமம் வச்சு. அதனால் வாசப்படியே வந்து கொஞ்சம் பழசாக இருந்த மாதிரி இருந்துச்சு. காலையில் ஃபுல்லாக தொடச்சிட்டு இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது பார்க்குறதுக்கு எனக்கே ரொம்ப அழகாக இருந்த மாதிரி வந்து தெரிஞ்சிச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சரி இன்றைக்கி வந்து அரிசி மாவு வந்து கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி அரிசி மாவு கோலம் தான் வந்து போட்டிருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு அரிசி மாவில் கோலம் போட்டு. கோலமே இப்போல்லாம் சரியாக போடுறது கிடையாது. ஏன்னா ஸ்ரதன் வந்து ஃபுல்லாக களைச்சிட்றான் அப்படின்றதுனால.
எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டடாக இந்த ரெண்டு மூணு கோலம் மட்டும்தான் வந்து போடுவேன். ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோலம் நிறைய வந்து போடுவேன். ஆனால் அதுக்கப்புறம்லாம் பெருசாக கோலம் போடுறதுக்கு எனக்கு டைமுமே வந்து இல்லை. அதனால் ஒரு நாலஞ்சு கோலம் மட்டும் தெரியும். அதனால் அதை மட்டும் திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக வந்து போட்டுகிட்டே வந்து இருப்பேன். அதுக்கப்புறமா வாசப்படியிலையும் வந்து இந்த மாதிரி அரிசி மாவில் கோலம் போட்டால் பெருசாக தெரியறதில்ல. ஏன்னா மஞ்சள் இருக்குது அப்படின்றதுனால நம்ம வந்து கோல மாவுலேயே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோல மாவில் தான் வந்து அந்த மஞ்சள் இருந்த இடத்துல போட்டிருந்தேன். அது பார்க்குறதுக்கு ரொம்ப பளிச்சுன்னு ரொம்பவே வந்து அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் எதுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜைக்காக தான் வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே வெள்ளி செவ்வாயில் இந்த மாதிரி தான் வந்து பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாசலில் கொஞ்சமாக பூ மட்டும் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சைட்லேயுமே வாசலில் ரோஸ் வந்து வச்சுட்டேன். இந்த ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம கோயம்பேட்டிலேருந்து இருபது ரூபான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பே அதாவது ஒன் கேஜி வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இன்றைக்கி வந்து நாலாவது நாளாக யூஸ் பண்ணுறேன். ரொம்பவே தாராளமாக யூஸ் பண்ணுறேன் அப்படின்னே வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா தினமுமே எல்லா சாமிக்குமே வந்து பூவெல்லாம் போட்டுட்டு இந்த மாதிரி உருளியில் பூவெல்லாம் வச்சு இந்த மாதிரி டெய்லியுமே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இன்னுமே பூ வந்து ஜாஸ்தியாகவே வந்து இருக்குது. வழக்கம் போல் பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி வாசலில் இந்த மாதிரி விளக்கு எல்லாத்தையும் ஏற்றிட்டு தான் நான் வந்து உள்ளே எப்போவுமே வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்ற போவேன். அதே மாதிரி தான் இன்றைக்குமே வந்து பண்ணியிருந்தேன். கம்ப்யூட்டர் சாம்பிராணி எல்லாமே வந்து காட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறதுக்காக ரெடி பண்ணுறதுக்காக வந்து போயிட்டேன். இன்றைக்கி அந்த பிளேட்டில் வந்து பார்த்திங்கன்னா சரி காலையில் மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் எல்லாமே வந்து வச்சுருந்தேன். அதே மாதிரி விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பூவால் அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் எப்போவுமே வந்து விளக்கேற்றுவேன். இன்னும் சில பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, அக்கா இந்த விளக்குல வந்து எண்ணெய் வந்து லீக் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட விளக்குலையுமே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் லீக் ஆகுது. அதே மாதிரி டெய்லியுமே நீங்கள் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கை வாஷ் பண்ணுவீங்களா, உங்களோடது ரொம்ப பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் தினமும் வந்து வாஷ் பண்ண மாட்டேன். வாரத்தில் ஒரு நாள் அப்படி இல்லைன்னா ரெண்டு நாள் வாஷ் பண்ணுவேன். மற்ற நாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா துணி வச்சு தொடச்சிட்டு அப்படியே நான் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவேன். அதுக்கப்புறம் இன்னும் சில பேர் வந்து கேட்குறது, இதில் பேலன்ஸ் என்ன வந்து இருக்குக்கா, அதை வந்து டெய்லி தொடச்சிட்டு தான் வந்து க்ளீன் பண்ணுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. விளக்கேற்றணுமான்னு. அப்படி பண்ணணுன்ற அவசியமும் வந்து கிடையாது. சப்போஸ் இப்போ நீங்கள் ஒரு வாரம் ஃபுல்லாக ஏற்றுறீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கோ இல்லை வெள்ளிக்கிழமை காலையிலையோ அந்த விளக்கை மட்டும் தொடச்சிட்டு கூட நீங்கள் பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்பவே நல்லபடியாக ரொம்பவே ஹாப்பியாக வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து பண்ணிகிட்ருக்கேன். இது மூலிமா உங்களுக்கு என்னக்கா நடந்திருக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நிஜமாவே என்னோடய லைஃப்பில் நிறைய விஷயத்தை இது வந்து மாற்றிருக்குன்னே கண்டிப்பாக வந்து சொல்லுவேன். பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வேப்பிலை பறிக்கிறதுக்காக கீழே வந்து போயிருந்தேன். ஏன்னா வாசலில் வேப்பிலை வந்து வைப்பேன் குலதெய்வ வழிபாடு பண்ணுறதுக்கு முன்னாடி, இல்லைன்னா தோரணம் வந்து கட்டுவேன். நேற்று வந்து மாங்கொத்தி எனக்கு கிடைக்கல, அவருமே ஆஃபீஸ் போயிட்டு லேட்டாக வந்ததுனால என்னால் மாங்கொத்து வந்து ரெடி பண்ண முடியலன்றதுனால சரி வேப்பிலையாவது ஒரு கொத்து வாசலில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ குலதெய்வ வழிபாடுக்கு வந்து நம்ம கலசத்துலேயும் இந்த மாதிரி வேப்பிலை வைக்கணும் அப்படின்றதுனால கீழே போயிட்டு வேப்பிலை எடுத்துகிட்டு வந்து அங்கேயே வாஷ் பண்ணியே வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அதை எடுத்து தனியாக வச்சுட்டு, சரி கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு அரிசி மாவில் கோலம் போட்டு, சரி இன்னைக்கு கண்டிப்பாக அதை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி மாவில் கோலம் தான் வந்து போட்டிருந்தேன். நிஜமாவே இந்த மாதிரி அரிசி மாவில் கோலம்லாம் போட்டு என்னோட கிச்சனை பார்க்கும்போது எனக்கு பர்சனலாகவே அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அது ஏன்லாம் எனக்கு வந்து தெரியல. நீங்களும் இந்த மாதிரி உங்களோட வீட்டில் கோலம் போடுவீங்களா, உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த அடுப்பு எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு நான் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் டென் கிட்ட வந்து ஆயிடுச்சு. ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் தான் வேறு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் அவசரமாக தான் வந்து எல்லாமே வந்து பண்ணிட்டு இருந்தேன். அவசரமானா ரொம்ப அவசரமாலாம் பண்ணுறதில்ல, அதுக்குன்னு ரொம்ப ரிலாக்ஸாகவும் வந்து பண்ணுறது கிடையாது. சரி சாமிக்கு வந்து பிரசாதமாக ஏதாவது வைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் சரி சிறுபருப்பு பாயாசம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து நான் பருப்பு வந்து எடுத்து வாஷ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா காலையில் ஆறு டு ஏழுக்குள்ளே ஏதாவது சாமிக்கு, அதாவது குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது நம்மளோட குலதெய்வத்துக்கு ப பிரசாதம் மாதிரி ஏதாவது வைக்கணும் அப்படின்றதுக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பருப்பு வச்சுட்டு உடனே வந்து கலசம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கலசம் வந்து ரெடி பண்ணுவாங்க, அவங்கக்கிட்ட பித்தளையில் இருக்கும். என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சில்வரில் தான் இருக்குது. நான் இது ரெண்டு ஒரு மூணு வருஷமாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து வைக்கலாமா என்னெல்லாம் எனக்கு தெரியல. ஆனால் நான் இதில் தான் வந்து எப்போவுமே வருஷ வருஷம் வந்து வச்சுட்ருக்கேன். எனக்கு நல்லாவே இருக்குது அப்படின்றதுனால சென்டிமெண்ட்டாக நான் இதே சொம்பில் தான் வந்து கலசம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்ருக்கேன். அதில் வழக்கம் போல் எனக்கு தெரிஞ்ச மாதிரி மஞ்சள் குங்குமம் எல்லாமே வந்து வச்சுட்டு அந்த தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சளும் அதுக்கப்புறம் ஜவ்வாது மட்டும் கலந்துட்டு நான் எடுத்துகிட்டு வந்து இந்த வேப்பிலையை நல்லா வேண்டிக்கிட்டு அதில் வந்து வச்சு நான் வந்து கலசம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். நான் எப்போவுமே இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக தான் வந்து ரெடி பண்ணுவேன். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து பெருசாக இது இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கெல்லாம் யாரும் இல்லை. அதனால எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து பண்ணுவேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா காலையில் உருளியில் வந்து பூ மாற்றுறதுக்கு எனக்கு டைம் கிடைக்கல பிரம்ம முகூர்த்த பூஜை அப்போது. சரி எப்படியும் நம்ம குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது வாசலில் மறுபடியும் விளக்கேற்றிட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன்றதுனால உருளியில் வந்து பூவெல்லாம் அலங்காரம் பண்ணி வச்சாச்சு. அதே மாதிரி நேற்று செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால மட்டும் இல்லாமல் எனக்கு நேற்று டைம் இல்லை விளக்கெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் தான் விளக்கு எல்லாத்தையுமே வந்து வாஷ் பண்ணி ஃபுல்லாக வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுருந்தேன். நேற்று வீடியோலையுமே வந்து சொல்லியிருந்தேன், டைம் இல்லை அப்படின்னா வந்து காலையில் தாராளமாக நீங்கள் வந்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கெல்லாம் வாஷ் பண்ண முடியாது அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு மேலே தான் நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். இது பண்ணும்போதே சிக்ஸ் தேர்ட்டி கிட்ட வந்து ஆயிடுச்சு. எனக்கு வந்து ஏழு மணிக்குள்ளே நல்லபடியாக பூஜை பண்ணி முடிச்சிடணும் அப்படின்றது மட்டும்தான் இருந்துச்சு. ஸ்ரதன் நல்லா தூங்கிட்டு இருந்தான். அதனால வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஓரளவுக்கு டென்ஷன் இல்லாமல் இருந்துச்சு. கரெக்டாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சோடனே எந்திரிச்சிட்டான். கரெக்டாக சிக்ஸ் ஃபார்ட்டி ஆச்சு.
என்னடா இது கடவுளே ஏன் இப்படி சோதிக்கிற அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்துலேயே தம்பியும் தூங்கிட்டான். சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ஆகிடுச்சு. வந்துட்டு இந்த மாதிரி சாமிக்கு பூவெல்லாம் வந்து வச்சு இன்றைக்கி நல்ல மணி நல்லபடியாக ஏழு மணிக்குள்ளே குலதெய்வ வழிபாடு வந்து என்னோடய வீட்டில் பண்ணிட்டேன். எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் உங்களோட வீட்டில் குலதெய்வ வழிபாடு பண்ணீங்களா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இனிமேல் நான் எப்படி பூஜை பண்ணியிருக்கேன் அப்படின்றத வீடியோவில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மறுபடியும் நாளைக்கு பார்க்கலாம்.